Hi everyone, welcome to Kaneesh vlogs. இப்போ எங்கள் பாப்பா ஒரு பாட்டு பாட போகிறா, பாருங்கள்.
ஆப்பிளெல்லாம் இனிப்பு, மாங்காயிலெல்லாம் புளிப்பு, உப்புலெல்லாம் உவர்ப்பு, மிளகாயிலெல்லாம் கார்ப்பு, பாக்குலெல்லாம் துவர்ப்பு, பாக்காயிலெல்லாம் கசப்பு, சூங்களாட இருக்கு சூத்த புரியும் உனக்கு.
இப்போ கேட்டிங்களாங்க? அதாவது ஆறு சுவைகள் இருக்குது, அந்த ஆறு சுவையும் சுவைத்தால் உனக்கு புரியும்னு அவள் கிளாஸில் சொல்லி கொடுத்த பாட்டை வந்து பாடுறாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாகற்காயை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதில் உள்ள கசப்பு, கசப்பே இல்லாமல் எப்படி பாவக்காயில் ஒரு ரெசிபி செய்கிறதுன்னு தாங்க நாங்கள் சொல்ல போகிறோம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு, சாரி கடுகு, உளு கடலைப்பருப்பு, க சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நல்லா சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி போட்டு நல்லா வதக்கணுங்க. வதக்கிட்டு நல்லா கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ரெண்டே ரெண்டு தக்காளி நான் போட்டிருக்கேங்க. ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு பாவக்காய் வந்து நல்லா கசப்பு குறையாம இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்புங்க இங்கே. கா பாவக்காயை நல்லா கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு பரட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து தண்ணி விட்டு வருங்க. அந்த தண்ணி விட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த கசப்பெல்லாம் அதை எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் கொஞ்சம் வாட்டர் விட்டு வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம இது பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம தாளிச்சிட்டு நம் இதில் வந்து பாவக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. பாவக்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கணுங்க. எண்ணெயிலேயே வதங்கணும், தண்ணி கொஞ்சம் கூட தெளிக்கக்கூடாதுங்க. ஃபுல்லாக எண்ணெயிலேயே வதங்கணும். மூடி போட்டு நல்லா வதங்க விட்டுறணுங்க. வதங்கினதுக்கப்புறமா நல்லா சுருண்டு வருங்க. அதுவே கொஞ்சம் வெந்து நல்லா வெ வெந்ததுக்கப்புறமா உப்பு நான் ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டேங்க. பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள் போட்டுக்கணுங்க. இது மட்டுமே போதும். காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே சக்தி மசாலா தாங்க யூஸ் பண்ணுறேன். அதனால் கலரும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி காரமும் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சும்மா நான் ஒரே ஒரு கரண்டி, அந்த குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி மட்டும் தண்ணி ஆட் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் ட்ரையாக இல்லாமல், ட்ரையாக இருந்தாலுமே சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா என்ன சொல்கிறது, தொக்கு மாதிரி வருங்க. நல்லா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. நம்ம உடம்புக்கு வந்து தேவையான எல்லாத்தையுமே நம்ம இனிப்பு மட்டும்தான் எடுத்துக்கிறோம். உப்பு, காரம், புளிப்பு எல்லா சுவையும் பாப்பா சொன்ன மாதிரி ஆறு சுவைகளுமே நமக்கு வந்து உடம்புக்கு தேவைங்க.
பார்த்திங்கன்னா இது நாட்டு பாவக்காங்க. நல்லா ஒரு நாட்டு பாவக்காய் கிடச்சிதுன்னா ஹைப்ரிட்டை விட நாட்டு பாவக்காயில் தாங்க நிறைய சத்துக்கள் இருக்குது. இது குழந்தைகளோட வயிற்றுல இருக்க புழுக்களை வந்து கொல்லக்கூடிய தன்மை உடையதுங்க. நல்லா ஒரு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம சொல்கிறது ஒன்றும் புதுசாக சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஆனால் வீக்லி ஒன்ஸாவது இதை வந்து எடுத்துக்கணும். முடியலையா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸாவது பாவக்காயில் ஏதாவது ஒரு ரெசிபி. இது கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு கசப்பும் ரொம்ப கசப்பு தன்மை இருக்காது. இதில் வந்து புளி கூட கரைச்சி ஊற்றலாங்க. புளி வந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு, புளிக்குழம்பு டேஸ்ட் வந்துடும். ஆனால் நான் எப்போவுமே புளியெலாம் ஆட் பண்ண மாட்டேங்க. இதுவே போதும். இதுவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது கொடுக்குங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எங்கள் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஷார்ட்ஸ் தான் அதிகமாக போட்டுட்ருக்கோம். திரும்ப இப்போ தாங்க வீடியோஸ்லாம் கொஞ்சம் போட ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் வீடியோஸ்க்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோ, நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு ரெசிபி, அடுத்து ஒரு ரெசிபி கூட இருக்குதுங்க, சிம்பிளானது தான். அதை வந்து நான் ஷார்ட்ஸில் அந்த ரெசிபி ஆட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாப்பாடு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேங்க. இது வந்து அந்த சாப்பாட்டுக்கு அவ்வளோ சுட சுட சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி சூப்பராக இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு ரெசிபிங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் கனிஷ் விலாக்ஸ்லேருந்து அது வரைக்கும் எங்கள் குட்டீஸ் பண்ணுற சேட்டையெல்லாம் பாருங்கள். ச ஸ்டேட்டஸ் சாரி ஷார்ட்ஸ் மட்டும்தான் நாங்கள் போட்டுகிட்டு இருக்கோம். திரும்பவும் ஷார்ட்ஸ்லாம் குட்டி குட்டி ஷார்ட்ஸ்லாம் போடுறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.